என் பெயர் பிரசன்னா. நகராட்சி நடுநிலைப்பள்ளி, காந்தி நகர், ஆத்தூர். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவனால் தன்னையும் செய்துவிடல். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானமும் ஆற்றல் அரிது. உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். நவில்தோறும் நூலினை போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அன்பும் மனதும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் நாணத்தின் மாணப் பெரிது. ஒழுக்கம் விழுப்பம் தள்ளால் ஒழுக்கம் ஒழிந்தும் ஓம்பப்படும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப ஆளும் உயிர்க்கு. தொட்டனைந்துறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கட்டனைந்துறும் அறிவு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எல்மையும் மேமாம் புடைத்து. இன்பில் இதனை வெயில் போலக் காய்ந்த அன்பில் அறம். தீயவை தீயவை தரால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். நன்மையும் தீமையும் நாணினால் புனிந்த தன்மையான் ஆளப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்று தீமை இலாத சொல்லல். முயற்சி திருவினை ஆக்கும் முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லாத் தோன்றலின் தோன்றாமை நன்று. அன்பில்லார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கி நன்மை கடலிற் பெரிது. எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு. பசியொழிய வாழ்வாரே வாழ்வர் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறமிக செய்யாமை செய்யாமை நன்று. உலகத்தோடு ஒட்ட ஒழுகுதல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். குழலினிதே யாழினிதே என்பதன் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். மலமிசை எஞ்ஞான் மானஞ் சேர்ந்தான் நிலமிசை நீண்டு வாழ்வார். அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். காலம் கருதியிருப்பார் கலங்காது ஞானம் கருதுபவர். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. தெய்வத்தான் ஆகாது எனின் முயற்சித்தன் மெய்வருத்த கூலி தரும். இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இருள் நீக்கி இன்பம் பயக்க மருள் நீக்கி மாசறு காட்சி யாவர்க்கு. தன்னைத் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம். யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு.
புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறி ஆக்கம் தரும். நன்றி.